Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், சில பெண்கள் திருமணம் செய்து கொள்ள பயப்படுவது ஏன்? திருமணம் என்றாலே சில பெண்கள் ஏதோ கரப்பான் பூச்சி பள்ளியை கண்டது போல அலறி எடுத்துக்கொண்டு ஓடுவார்கள். இதை பயம் என்றும் கூறலாம், முதிர்ச்சியின்மை என்றும் கூறலாம். பெரும்பாலும் தனிப்பட்ட காரணம் ஏதேனும் வைத்துதான் பெண்கள் தங்களது திருமணத்தை தள்ளி போட பார்க்கின்றார்கள். புதிய இடத்திற்கு செல்ல பயப்படுவது, தன் தனிமை மற்றும் தனிப்பட்ட பக்கத்தை மற்றொரு நபருடன் பகிர்ந்து கொள்ள தயங்குவது, லட்சியங்கள் நிறைவேறும் வரை திருமணம் வேண்டாம் என உறுதி கொள்வது என பெண்கள் திருமணம் வேண்டாம் என கூறுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. புகுந்த வீடு. புகுந்த வீடு, புது நபர்கள், புதிய உறவுகள், புதிய இடம். எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். நமது நடவடிக்கை, குணாதிசயங்களை ஏற்றுக்கொள்வார்களா என்ற பல கேள்விகள் பெண்களின் மனதில் எழுகின்றன. தனிமை. சில பெண்கள் தனியாக வாழதான் விரும்புவார்கள். அவர்களால் நண்பர்களுடன் இருக்கும் அளவிற்கு மற்றொரு தனிநபருடன் தன் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள முடியாது என எண்ணுவார்கள். இந்த எண்ணம் குறையும் வரை அவர்களுக்கு திருமணம் என்றால் அலர்ஜி போலத்தான் தோன்றும். லட்சியம். ஆண்களுக்கு மட்டுமல்ல, இப்போது பெண்களுக்கும் நிறைய லட்சியங்கள், குடும்ப பொறுப்புகள் என பலவன கொண்டிருக்கிறார்கள். இவை நிறைவேறும் வரை திருமணத்தை தள்ளி போடலாம் என எண்ணலாம். ஆணாதிக்கம். சில பெண்கள் திருமணம் செய்து கொண்டால் ஆணாதிக்கம் அதிகமாக இருக்கும், தங்களது சுதந்திரம் பறிபோய்விடும், தனித்து எந்த செயலையும் ஈடுபட முடியாது என கருதி திருமணத்தை தள்ளி போடுகிறார்கள். வீட்டு சூழல். வீட்டை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல வேண்டும். நாம் திருமணம் செய்து கொண்டால் அப்பா அம்மாவை யார் பார்த்து கொள்வார்கள் என்ற எண்ணத்தின் காரணத்தினாலும் கூட சில பெண்கள் திருமணத்தை தள்ளி போடுவது உண்டு. தயாராகுதல். சில பெண்கள் மனதளவிலும் உடலளவிலும் தாங்கள் திருமணத்திற்கு தயாராகவில்லை என்பதால் திருமணம் என்றால் இப்போது வேண்டாம், ஓரிரு வருடங்கள் போகட்டும் என கூறுகிறார்கள்.
நாட்டம், தாம்பத்தியம் அல்லது இல்லறம் சார்ந்த உறவில் நாட்டம் குறைவாக இருப்பது, பெற்றோர் சகோதர சகோதரிகளை பிரிய மறுப்பது போன்றவைகளும் கூட பெண்கள் திருமணத்தை கண்டு பயப்படுவதற்கும் தள்ளி போடுவதற்குமான காரணமாக இருக்கின்றன. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், சில பெண்கள் திருமணம் செய்து கொள்ள பயப்படுவது ஏன்? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.